நாடாளுமன்ற தேர்தலுக்கும் மீண்டும் மூன்று முதல் நான்கு மாதமே காலம் இருக்கும் நிலையில் தமிழகத்தில் பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகிய நிலையில் இன்று தமிழகம் வந்த மோடியை ஓபிஎஸ் சந்திக்க இருப்பதாக தகவல்கள் வெளியான நிலையில் சந்திக்காதது ஏன் என்பதும் தற்போது கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட அதிகார மோதல் இன்னும் ஓயாமல் தொடர்ந்து கொண்டே உள்ளது. ஆரம்பத்தில் சசிகலாவிற்கு எதிராக ஓபிஎஸ் தர்ம யுத்தம் தொடங்கினார். இதையடுத்து சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் சிறைக்கு செல்ல நேரிட்டதால் அந்த இரண்டு பேரையும் ஒதுக்கிவிட்டு ஓபிஎஸ் செல்வதோடு இணைந்து தமிழகத்தில் ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி வழி நடத்தினார்கள். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடைபெற்ற முதல் தேர்தலான இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு அதிமுக கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டது. இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி ஓரிடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது. இதனையடுத்து நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக ஆட்சி அதிகாரத்தை இழந்தது. இதனையடுத்து அதிமுகவின் இரட்டை தலைமை தான் தொடர் தோல்விக்கு காரணம் என விமர்சிக்கப்பட்டது. இதனையடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒற்றை தலைமை முழக்கம் எழுந்த நிலையில் ஓபிஎஸ் எதிர்ப்பு குரல் எழுப்பினார். இதையடுத்து மீண்டும் ஓபிஎஸ் eps இடையே மோதல் வலுத்தது. தொடர்ந்து சட்ட போராட்டங்கள் நடைபெற்ற நிலையில் எடப்பாடி பழனிசாமியை பொது பொதுச் செயலாளராக நியமித்தது செல்லும் என தீர்ப்பு வெளியானது. இதனால் ஓபிஎஸ் தனது இதனால் ஓபிஎஸ் தனித்து விடுபட்ட நிலையில் அடுத்த கட்டமாக என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்ற கேள்வி எழுந்தது. குறிப்பாக டிடிவி தினகரன் சசிகலாவுடன் இணைந்து எடப்பாடிக்கு எதிராக தேர்தலை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதற்கெல்லாம் விடை சொல்லும் வகையில் பாஜகவின் கூட்டணியிலிருந்து அதிமுக திடீரென விலகியது. இதனால் தமிழகத்தில் புதிய கூட்டணியை பாஜக அமைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் பாஜக கூட்டணியில் தங்கள் அணி இருக்கும் என ஓபிஎஸ் ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதனை உறுதிப்படுத்தும் வகையில் தற்பொழுது திருச்சிக்கு வந்த பிரதமர் மோடியை ஓ பன்னீர்செல்வம் இன்று சந்திப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திருச்சி விமான நிலையத்தில் சந்திப்பு நடைபெறவில்லை. எனவே நாடாளுமன்ற தேர்தலை அதிமுகவோடு இணைந்து தேர்தலை சந்திக்கவே பாஜக விரும்புவதாகவும் தகவல்கள் கூறப்படுகிறது. ஓபிஎஸ் உடன் இந்த சந்திப்பு நடைபெற்றால் எடப்பாடி அணி அதிருப்தி அடையக்கூடும் என்பதற்காகவே இந்த சந்திப்பு நடைபெறவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் தமிழகத்தில் பாஜக தலைமையில் அமைய உள்ள கூட்டணியில் ஜாஜேகே, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் இணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வரை கூட்டணி உடன்பாட்டில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத நிலையில் அதிமுகவும் தேமுதிக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளை தங்களது பக்கம் இணைக்க இணைக்க திட்டம் தீட்டி வருகிறதாகவும் தெரிய வந்துள்ளது. உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் பக்கம் இணைக்க திட்டம் தீட்டி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் Subscribe பண்றேங்க.